இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் ராகு, கன்னியில் செவ்வாய் மற்றும் சந்திரன், துலாத்தில் கேது, சூரியன் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் மற்றும் சனி, மகரத்தில் குரு. இங்கு இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். அவர் மகரத்தில் பலவீனமாக இருக்கின்றார். ஜாதகராகிய குருவை வைத்து அவர் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கின்றார் என்பதை சொல்லலாம். தெளிவான சிந்தனையில் குறிக்கோளில் இந்த ஜாதகர் இருக்க மாட்டார். ஏனெனில் குருவிற்கு முன்ராசியிலும் பின்ராசியிலும் எந்த கிரகமும் இல்லை. அதே நேரம் மனதை ஆளும் கிரகம் சந்திரன். சந்திரனும் செவ்வாயோடு சேர்ந்து பலவீனமாக இருக்கின்றார். சனிக்கும் புதனுக்கும் விருச்சிகம் விரோதியின் வீடு. அங்கு சனி வலிமை இழக்கின்ற இருக்கும். விரோதியின் வீட்டில் உள்ள சனி ஜாதகரை பார்த்து இன்னும் பலவீனமாக்குகின்றார் என்று சொல்லலாம். பொதுவாக குருவை தனகாரன் என்று கூறுவோம். அந்த குரு இங்கு வலுவில்லாமல் இருக்கின்றார். குருவோடு ஏழாம் வீட்டதிபதி சந்திரன் திரிகோண ரீதியில் தொடர்பு, செவ்வாய் திரிகோண ரீதியில் தொடர்பு. சில நிலைகளில் தெளிவான குறிக்கோள் சிந்தனை இவருக்கு இருக்காது. செவ்வாய் மற்றும் புதன் இருவரும் விரோதிகள், இடமாறி இருக்கின்றனர். ஒரு வகையில் பார்த்தால் திரிகோண ரீதியாக உச்சம் பெற்ற புதனும் குருவோடு தொடர்படுகின்றார். நன்கு படித்த ஒருவர் மனைவியை குறிக்கும் சுக்கிரன் நீசமான சூரியனோடு தொடர்பு. அதே நேரம் கேதுவின் கட்டுப்பாட்டில் உள்ள சுக்கிரன் வலுவாக இங்கு இருந்தாலும் எதிரியான சூரியனோடு தொடர்பு, கேதுவோடு தொடர்பு. மனைவியின் நிலையை இது எடுத்து காட்டுகிறது. அதாவது மனைவியின் அம்சம் களங்கமுற்ற வகையில் அமையும் என்பதை இது காட்டுகிறது. குருவிற்கு எட்டு கூடையவர் சூரியன் நீசம். நேரே ராகுவின் தொடர்பு இதை உறுதி செய்கிறது. குருவிற்கு அடுத்த வீடு சனி, குடும்ப வீடு. அந்த சனி சரியான நிலையில் இல்லை. செவ்வாய் தொடர்பு இருக்கிறது ஜாதகருக்கு. குடும்ப விடயத்தில் குறைகள் உண்டு என்பதை காட்டுகிறது. ஜாதகர் எளிய குடும்பத்தை சேர்ந்தவர். பொருளாதாரத்தில் சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்கின்றன. அதனால் மன முறிவுற்ற வசதியான வீட்டு பெண்ணை திருமணம் செய்கின்றார். இங்கு சுக்கிரன் ஆட்சி, வசதியான பெண். ஆனால் கேது நீச சூரியன் ராகு தொடர்பு, கலங்கமுற்ற பெண். இங்கு தொழிற்காரகன் சனி, தனகாரகன் குரு இவ்விருவரும் ஜாதகரின் பொருளாதார சூழ்நிலையை எடுத்து காட்டுகின்றது. தொழிற்காரகன் சனியோடு புதன் செவ்வாய் தொடர்பு. அந்த சனி செவ்வாய் மற்றும் புதன் மூன்றாம் தொடர்பாக நீசமான குருவோடு தொடர்பு. இந்த ஜாதகர் பெரிய அளவில் வசதி வாய்ப்பு இல்லாதவர். துலாத்தில் கோச்சாரத்தில் வக்ரசனி போய்கொண்டிருந்த காலம். கோச்சார குரு சுக்கிரனோடு தொடர்பு, கோச்சார சனியோடு தொடர்பு, பிறப்பு ஜாதகத்தில் உள்ள குரு கோச்சார செவ்வாயோடு தொடர்பு.
குரு கர்மகாரகன் சனி, மனைவியை குறிக்கும் சுக்கிரன், கணவனை குறிக்கும் செவ்வாய் என கோச்சார கிரகங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகங்களோடு தொடர்படுகின்றன. இந்த காலப்பகுதியில் இவருக்கு திருமணம் நடக்கிறது. இங்கு கோச்சார சுக்கிரன் கேதுவோடு சேர்க்கை விவாகரத்தான பெண்ணை காட்டுகிறது. அவரோடு இவருக்கு திருமணம். எனவே நீசமான வகையில் களங்கமான மனைவியை ஜாதகருக்கு கொண்டு வந்து சேர்த்துள்ளது. பிறப்பு ஜாதகத்தில் உள்ள மனைவியான சுக்கிரன் மீது கோச்சார ராகு இந்த காலகட்டத்தில் பயணிக்கின்றது. வரும் மனைவி களங்கமானவள் என்று தனது காரகத்துவ வகையில் ராகு சுக்கிரன் மீது பயணித்து அதை உணர்த்தி காட்டுகின்றது என்று சொல்லலாம். ராசி அதிபதி புதன் அந்த காலகட்டத்தில் தனது ஆட்சி வீட்டில் வக்கிரமாக இருக்கின்றார். கோச்சார புதன் வக்கிரமாகி பின் ராசியோடு தொடர்படுகின்றார். இதன் காரணமாக ஜாதகத்தில் உள்ள குருவோடு தொடர்படுகின்றார். புதன் பத்திரங்களை குறிப்பவர். விவாகரத்தான மனைவியை அடையும் மனநிலையை ராசிக்காரகனாகிய புதன் ஜாதகருக்கு எடுத்து காட்டுகின்றார் என்று சொல்லலாம். இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் கேது, புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய், ரிஷபத்தில் குரு மற்றும் சூரியன், கடகத்தில் சனி, துலாத்தில் ராகு, விருச்சிகத்தில் சந்திரன். இது ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். குரு அரச கிரகமான சூரியனோடு சேர்ந்து ரிஷபத்தில் இருக்கின்றார். குருவிற்கு திரிகோண ரீதியாக வேறு எந்த தொடர்பும் இல்லை. நேரெதிராக சந்திரன் தொடர்பு மட்டும் உண்டு. சந்திரனும் வலுவில்லாமல் இருக்கின்றார். மனைவியான சுக்கிரன் கேதுவின் கட்டுப்பாட்டில் செவ்வாயின் வீட்டில் இருக்கின்றார். செவ்வாய் தனது வீட்டில் இருந்தாலும் அவரது எதிரிகளான புதன் மற்றும் கேதுவோடு இருக்கின்றார். ஜாதகர் சுகப்படும் விதம் களங்கமுற்ற வகையில்தான், அதாவது களங்கமுற்ற பெண்ணிடம்தான் என்பதை காட்டுகிறது. தாம்பத்திய ஸ்தானமான குருவிற்கு 12ஆம் இடம் சரியாக இல்லை. எதிரிகள் சூழ உள்ளனர். இங்கு வம்பு வழக்கை குறிக்கும் கேது இருக்கின்றார். ராகு தொடர்பு வேறு. குருவிற்கு 2ஆம் வீட்டதிபதியும் இங்கு எதிரிகளோடு சேர்ந்திருக்கிறார். குருவிற்கு நேரேழுக்குடைய செவ்வாயும் குருவிற்கு 12இல் எதிரிகளோடு தொடர்பில் இருக்கின்றார். படுக்கைக்கு வரும் துணைவரின் அம்சம் களங்கமுற்றவர், களங்கம் அடைந்தவர் என்பதை காட்டுகிறது. இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். மேசத்தில் சனி, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் குரு மற்றும் சூரியன், கன்னியில் கேது, புதன் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் சந்திரன், மீனத்தில் ராகு. இதுவும் ஒரு ஆண் ஜாதகம். ஜாதகராக குருவை எடுக்கின்றோம். சிம்மாதிபதியோடு சிம்மத்தில் இருக்கின்றார். அவரோடு திரிகோண ரீதியாக வலுவிழந்த சனி இடமாற்றம் காரணமாக செவ்வாய் என தொடர்படுகின்றனர். இங்கு செவ்வாய் மற்றும் சனி செவ்வாய் மற்றும் சந்திரன் என பரிமாற்றத்தில் இருக்கின்றனர், அதாவது இடம் மாறி இருக்கின்றனர். மனைவியை குறிக்கும் சுக்கிரன் நீசமாகி இருக்கின்றார். கேதுவோடு அவர் தொடர்படுகின்றார். அதே நேரத்தில் குருவிற்கு இரண்டாம் வீட்டதிபதியான புதனோடு தொடர்படுகின்றார். புதன் இங்கு அவர் வீட்டில் உச்சமாகி வலிமையாக இருக்கின்றார். அதாவது முதல் அமையும் மனைவி களங்கமானவள் என்பதை இந்த நீசம் எடுத்து காட்டுகிறது. பத்திரங்களை குறிக்கும் புதனும் சுக்கிரனோடு அவர் வீட்டிலேயே வலுவாகி தொடர்பில் இருக்கின்றனர். வம்பு வழக்கை குறிக்கும் கேதுவும் கூட இருக்கின்றார். அப்போ முதல்வர் மனைவி கோர்ட் கேஸ் என வந்து விவாகரத்தாகும் என்று காட்டுகிறது. மற்றொரு வரன் அமைய இருப்பதை காட்டுகிறது. சனி திரிகோண ரீதியாக சூரியன் குருவோடு தொடர்படுகின்றார். சூரியன் வலுவாக இருக்கின்றார். பின் ராசிக்கு சென்றால் ராகுவோடு தொடர்படுகின்றார். ராகு பெரிய என்ற அர்த்தத்தை கொடுப்பவர். செவ்வாய் விவேகம், துடுதுடுப்பு, கோபம், அவசரம் போன்றவற்றுக்கு காரகத்துவம் பெற்ற கிரகம். சந்திரன் விரைவுத்தன்மைக்குரிய கிரகமாகும். இவற்றின் அடிப்படையில் ஜாதகர் இந்திய கிரிக்கெட் அணியின் தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளர்களில் ஒருவரான ஜவகல் ஸ்ரீநாத் ஆவார். இவர் பெரியளவில் தனது புகழின் உச்சத்தில் இருந்தபோது திருமணமாகி மனமுறிவுற்ற ஒரு பெண்ணை விரும்பி மனம் புரிகின்றார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். ஜாதகர் விரும்பி அமைத்து கொண்ட அந்த முதல் திருமணம் நிலைக்கவில்லை. மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு ஜாதகர் இரண்டாவதாக மறுமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.